இல்லை என்ன வீடியோ எடுத்துக்கிறேன்.
வாண்டுக்கு போயிட்டாமாடா.
யார் ஸ்குவாட் மீன் அடிச்சிருச்சுங்க. அடுத்து வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி இங்கே வந்திருக்கணும். நானும் அண்ணன் வந்திருக்கோங்க தூண்டி போடுறதுக்கு. பால் செட் அடிக்கிறதே குவாரிக்கு வந்திருக்கோம். அதோட ரெண்டாவது நாள் ஆச்சு. 2 நாள் மீன் கடிக்கல குவாரியில். அன்றைக்கி போன வாரம் ரொம்ப மீன் கடிக்கல. அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விளக்குன்னு பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. மாடெலாம் குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. மீன் நல்லா பழக்கமாக இருக்குது. யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மாவு பிணைஞ்சிருக்கோம். சத்து மாவு மைதா மாவு கலந்து போட்டுருக்கோம். மாடை குளிப்பாட்டிருக்காங்க. மாடு எந்திரிச்சோன்னே தூண்டி போட ஆரம்பிச்சிடும். ஓகே ஸ்குவாட் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாம் கண்டு வந்துட்டுருக்கோம். பால் செட் ரெடி பண்ணுவோம்.
எப்படி மாடு
பெரிய ஆண்டில் இருக்குது, சும்மா மட்டும் இருங்க. யார் ஸ்குவாட் மாவு மட்டும் ஏற்ற போகிறோம் 2 செட்டுக்கு. இந்த ஒரு இடத்துல வச்சோன்னே அப்படியே வீசி யார் ஸ்குவாட் பால் செட் அடிக்க போகிறோம். அப்படியே இந்த வாரத்தில் அடிச்சுட்டு போனேன்.
ம்
இந்த வாரத்தில் அடிச்சுக்கோங்க. இது நேரத்தில் நேரம் கூட அடிக்கணும்.
அது நல்ல குணமானதா இதை காட்டி அது
என்ன யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா 2 பால் செட் ரெடி பண்ணி போட்டாச்சு. அடுத்த பால் செட்லாம் ரெடி பண்ணி போடுவோம். ஒரு 6-7 பால் செட் இருக்குது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல்லாக கண்டுட்டுருங்க. வாட்டர் can இருக்குது. வாட்டர் can எப்போ சுற்றுன்னு பார்ப்போம். யார் ஸ்குவாட் மீன் அடிச்சிருச்சு. யார் ஸ்குவாட் இந்த வாட்டர் can இல்லை, இந்த வாட்டர் can நரம்பு இழுத்துட்டு போகுது. யார் ஸ்குவாட் நரம்பு போது வருங்க. ஆனால் இல்லை, நீங்கள் இல்லை, நரம்பு இல்லை. கல்ல எடுத்துட்டு, கல்ல எடுத்துட்டு சார். பைய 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 பையன் பக்கத்தில் பைய. யார் ஸ்குவாட் மீன் அடிச்சிருச்சு. பைய பையனே இப்போ தானே இங்கே வந்துட்டு வந்தேன். இல்லைண்ணே இல்லைண்ணே, பையன் எந்திரிச்சு நின்றே இல்லைண்ணே. அப்படியே இல்லைண்ணே, பையவே கொண்டானே, பையவே கொண்டா. ஓரத்தில் போதானே. அப்படியே அந்த நரம்புல மோதிராமண்ணே. 2 நரம்பு கிடக்கிங்க. இல்லைண்ணே இல்லைண்ணே, ரொம்ப இழுக்காமல் பையவே எழுதுனானே.
என்ன இவ்வளோ நேரம் கொடுத்துருச்சு?
அது நிறையா போயிடுச்சுண்ணே. இல்லை இல்லை, நீங்கள் இல்லை விடாமல் இல்லை. நம்ம அங்கேருந்து வந்தோம்ல.
வருதா? யார் கொடுத்தேன் மீன் போது வருங்க. என்ன எங்கே எங்கிட்டு போகுது இப்போ? நரம்பு எதுவும் சிக்கி விட்றாமனே.
பெரிய மீன்.
நரம்பு சிக்கிருச்சு. பக்கத்தில் பக்கத்தில் போனேன். அசலு அசலா எதுக்கால தானே. பையனே அசலுண்ணே, ரோகு கண்ணனே, பையனே பையனே, கொண்டாண்ணே கொண்டு வாண்ணே. ஏய் விண்ணு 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 விண்ணு, லூஸ் விடு லூஸ். நான் எடுக்கவா?
அந்த நரம்பு ம்
நீ நான் ஏற்றவனே. நீட்டா இந்த வீடியோ எடுங்க வீடியோ எடுங்க. பையன் நான் நல்லா எங்கிட்டு வானே, இங்கிட்டு வந்தேனே. அண்ணே அந்த நரம்பு எடுக்கணும்.
ஸ்பைடர் அடிச்சிருக்கடா.
யார் ஸ்கோர் நல்ல மீனுங்க.
எப்படி பார்த்த?
சவுண்டு எடுத்துனே வாட்டுருக்கேன். இது ரோவு கிட்டது நானே.
ம்
நல்லா குத்துனே அண்ணா. இப்படியே என்ன? ஆ அப்படியே என்ன? யார் ஸ்கோர் நல்லா குத்துங்க. நல்ல கண்டை ரோ கண்டை. முள்ளு சரியான பொண்ணு இந்தானே நீனே கழுத்துனே. அதுக்கு தானே கல் தூக்கி வைக்கிறது. யார் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஒரு ரோவு கண்டை போட்டாச்சு. இதாங்க ரோவு ரோகா புல்லு கண்டை எனது நோட்டு கண்டேனே தெரியல. கமெண்ட் பண்ணுங்கள். வாய்க்கில் வரல விட்டு கொண்டுட்டு போனேன். மாவு எடுத்து ஏற்றனே ஃபஸ்ட்டு எடுத்துட்டு வா.
ம்
சரியான கண்டை. யார் ஸ்கோர் யார் ஸ்கோடா ஒரு மீனை பிடிச்சாச்சு. அப்படியே கூசாக்கில் போட போகிறோம். பொண்ணு இல்லை இல்லை திருப்பி போடணும் தலையா.
புதுசாக ஓட்ட எதுவும் இல்லைல்ல?
ஆ அப்படியே போடு. ஓட்டையான்னு பார்த்துக்கணே கீழே இந்த தலை பண்ணு. எப்பயுமே செக் பண்ணி சைடில் ஓட்ட இருக்கான்னு பாரு. மேலே பார்க்குறது பஸ்ஸில் சைடில் வரணே.
ஓகே ஓகே.
இந்த சைடில் இல்லை இல்லை அப்படியே முதல்ல முடிச்சு போனேன். அந்த ஓரத்தில் வேணே. கல் வச்சு வைனே.
என்னடா முட்டை மீன் மீன் போட்டதானே?
ஆ முட்டை ஓட்டு நம்ம போட்டது. யார் ஸ்கோர் மீன் வந்து வச்சாச்சு. அடுத்த மீனுக்கு பால்சல் அடிப்போமா ஏற்றோம். என்ன யார் ஸ்கோர் மீன் அடிச்சிருச்சு. யார் ஸ்கோர் பையனே இழுத்து வாணே இழுத்து இரு.
மாட்டி
நாளைக்கு நீ பண்ணு. நாளைக்கு ரெண்டு மீன் இருக்கா இல்லையா?
மீன் இருக்கு, மீன் இருக்கு, வருது வருது.
வரும். நீ விட்டு விட்டு இருக்காது இழுத்துருண்ணே. பையனே அண்ணா இங்கிட்டு ஏற்று இங்கிட்டு ஏற்று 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 அப்படியே ஏற்று நரம்புல. ஆ அப்படி வா அப்படி வா. குரல் போயிடுச்சு. நம்ம பக்கத்தில் வைக்கணே. ஆ அங்கே நின்று நின்று நின்ற இடத்துல நின்று நீ ஏன்னு வர? பைய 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 பையா.
மீனை காணுமேடா.
ஆ ஓ வருதுண்ணே, எந்த வருதுண்ணே.
ம்
இங்கே கொண்டா இங்கே கொண்டா பக்கத்தில் கொண்டா.
எங்கே?
இந்த இது பக்கத்தில் போன. நீ பக்கத்தில் போனே. நீ முன்னாடி போனே. அப்படி போனே. விட்டுறாதே, லூஸ் விட்டுறாது.
லூஸ் பண்ணிட்டு விட்றாது, லூஸ் விட்றாது, லூஸ் விட்றா. பைய ஏற்றுனே. ஆமாம் அண்ணே, பைய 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 ரொம்ப பைய அப்படி பக்கத்தில் பக்கத்தில் போ. எங்கேருந்து ஏற்றக்கூடாது. சின்னது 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 பொறுமா விடு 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 விடு. அப்படியே ஏற்றுனே ஏற்றுனே. சும்மா வர விட்டு வர விட்டு ரொம்ப போச்சுன்னா விட்டு விட்டு பக்கத்தில் நீ நின்று நீ ஏனே எட்ட முறை.
நல்ல மீன்
அண்ணே புண்ணு பால் அதை புண்ணு நல்லா கண்ட
நெறியாள்றா.
ம் காட்டுனே காசு கொடுத்தேன். மறுகால கண்டங்க. அதுலேயே திருப்பி திருப்பி அடிக்கிறது பார்த்தியா?
ம் நான் தான் சொன்னேன்ல தண்ணி இறங்குதுன்னு.
காட்டுனே. இந்த இடத்துல இறங்குவேன். நல்லா கண்ட ஸ்குவாட் மிருகால கண்ட. இந்த மாதிரி தானே கண்டை அடிக்கணும். நல்லா கண்டது. பால் தண்ணி எடுக்கிற யார் சொல்கிறீங்க மீனை பிடிச்சி கொண்டு போய்ட்டு இருக்கோம். அது எப்படி அடிச்சு வத்தியா மேலே வந்து மிருகா அண்ணே
ம் வராமல் இருக்கும். ஏதோ வராமல் இருக்கும். சிக்குச்சுடா அதுலையா மீன்.
நரம்புலே
அப்புறம் இழுக்கு முன்னாடி இழுக்கவும் அப்புறம் வந்துருச்சு.
நரம்பு நம்ம நரம்புல எதுவும் மாட்டிருக்கேன். நல்ல மீனுங்க.
எடுக்கு.
ம் போடணும்ல. அடுத்த மீன் இறக்கியாச்சு. யார் ஆமாம் வாயை பிஞ்சிருச்சானே. ரொம்ப நேரம் எடுத்துட்டு வந்துருக்கேன்.
அதான் பிஞ்சிருச்சுடா.
நல்ல வேலை மேலே வந்து மிஞ்சா நீனே கட்டினேன். ரொம்ப நேரம் கடந்து சொன்னேன் எடுத்துக்கிட்டு மாப்பிள்ளைக்கிற இவன் அந்த குடிக்க இங்கே. அண்ணே நல்லா கட்டிவேனே. ஆ வேறு வேறில் கட்டினே. நல்ல வேற பார்த்து.
இல்லை இது உருவாடா இருந்தா வாண்டுக்கு போயிருமாடா.
இல்லை இல்லை என்ன எப்படி எடுத்துக்கிறேன். யார் சார் மீன் அடிச்சிருச்சுங்க. அடுத்த இல்லை அண்ணே பார்த்து ஏற்றணும்னே. ஏற்றுறியா? எடுக்க ஏற்றவாண்ணே.
மீனே வச்சுவா.
நீர் எடுக்கிறியா?
ம்
விடாமா இந்தானே இங்கிட்ட வா. அண்ணா ஃபோன் பத்துறான். ஏய் பெருசு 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 இங்கிட்ட வாண்ணே. அண்ணே நல்லா அண்ணே ஃபுல்லாக அண்ணே என்னைய போட்டு. யார் சார் அடுத்த மீன் அடிச்சிருச்சுங்க.
இப்படி போன கிரட்டு கிரட்டு கிரட்டு.
ஆ எப்படி போச்சு பத்தியா? வீடியோ எடுக்க முடியாம போச்சுங்க. பெரிய கண்டாங்க. நரம்பு மொக்க நரம்பு இழுத்துட்டு போயிடுச்சுண்ணே. இந்த நரம்புல இடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சாமி ஒடியாந்துரு, சாமி ஒடியாந்துருப்பா. உங்கள் பிள்ளை தா எட்டி கொடுத்துட்டு தான் சாமி. ஆஹா ஓரத்துக்கு போகிறானே. ஆப்பா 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 ஓரத்துக்கு போகாத சாமி. மண்ணு நரம்பு கிடக்கு போச்சுண்ணே. அந்த நரம்பு இடிச்சிருச்சுண்ணே. இங்கிட்டு வாண்ணே இங்கிட்டு வாண்ணே. கொஞ்சம் பெருசுண்ணே அவ்வளோ நல்ல பெருசுண்ணே.
ஓட விடு ஓட விடு ஓட விடு.
சரிதானே நீ? அண்ணே வரல அண்ணே வரல அண்ணே வரல அண்ணே வரல வரல.
இல்லை. ம்
வரல.
அடுத்த கண்டை அடுத்த
பாத்துடா.
கண்டையை பாருங்க ஸ்குவாட். என்ன நீங்கள் கலந்து.
ஓகே, ஆஃப் பண்ணிடு.
நல்லா கண்டங்க.
புதுசாக அடுத்துருக்கா.
யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அவன் பிடிச்ச மீனை பாருங்க, 3 மீன் போட்டான். எனக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் சும்மா இருக்க முடியாமல் வீடியோ போடவும் முடியாது. என்ன சண்டை போட்டாங்க அண்ணே? 3 மீன் சொல்கிறது இருக்குது. சரி மீன் இன்றைக்கி சமையல், வீட்டு சமையல். மறக்காம சார் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி விளக்கண்டு தான் வீட்டுக்கு போவோம்.